இதோ வந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொரோனா வந்துடுது. சில வருஷங்களுக்கு முன்பு நம்ம எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருந்த கொரோனா அங்கொன்று இங்கொன்றுமா வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு பக்கத்து மாநிலமான கேரளத்தில் ஏறத்தாழ எழுநூறு பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் நீங்கள்லாம் கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கிறது மிக மிக முக்கியம்னு சொல்லி கேரள முதலமைச்சர் திருமிகு பினராயி விஜயன் அவர்களே அறிவுறுத்தியிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த அளவுக்கு பயப்பட தேவையில்லை என்று மருத்துவத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. இங்கிருக்கும் கொரோனா கேஸ் எண்ணிக்கை வந்து அங்கொன்று இங்கொன்றுமாக தான் இருக்குது. அப்படி கூட சமீபத்தில் மறைமலை நகரில் ஒருத்தருக்கு வந்து கொரோனா பாதிப்பட்டு ஏற்பட்டு இறந்தவர் அவர் இணை நோயினால் இறந்தார் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். இது முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கம்தான். ஏனென்றால் இணை நோய் இருப்பவர்களுக்கு ஏன் கொரோனா வருது? கொரோனா மட்டும் இல்லை, பல வகையான தொற்று நோய்கள், வைரஸ் நோய்கள், பாக்டீரியா நோய்கள், ஏன் ஜாப்பனீஸ் என்கெஃபலைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பல வகையான இணை நோய்கள் இருப்பவர்களுக்கு கொரோனா தொற்றுக்கொள்வதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம எல்லோருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தின்னு எதுனா, நம்ம எதிரில் இருக்கிறவங்க, நம்ம ப பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகிறவங்க எதிரில் தும்முனாங்கன்னா அவங்க தும்மலில் வர்ற கிருமி வந்து சாதாரணவங்களுக்கு தொற்றுச்சுன்னா அது ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் சரியாயிடும். ஆனால் அதுவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு தொற்றுச்சுன்னா அது ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகி ஒரே நிமோனியாவை கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் அந்த இணை நோய் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா, நம்ம கூட வந்து சர்க்கரை நோய், இரத்த அழுத்த நோய், சிறுநீரக நோய், நாள்பட்ட நோய்களுக்கு மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருக்கும், கேன்சர் நோய், டயாலிசிஸ் செஞ்சுக்கிறவங்க, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து இணை நோய் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தோம்னா நம்ம ஊரில் பத்தில் ஆறு பேருக்கு ஏதோ ஒரு இணை நோய் இருக்குது. இவங்கெல்லாம் கொரோனா நோயிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்று சொன்னால் மூணு தான். ஒன்று வந்து சுகாதாரமான உணவு, சுகாதாரமான தண்ணீர், காற்றில் வரும் கிருமிகளை தடுத்து கொள்வதற்கு மாஸ்க் அணிந்து கொள்ள வேண்டும். இது வந்து தற்சமயம் வந்து தமிழ்நாட்டில் அவசியம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா கேஸ் நம்பிக்கை குறைவாக இருந்தால் கூட கடந்த காலங்களில் நம்ம கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்தது இரண்டு பாடம். ஒன்று வந்து மாஸ்க் அணிவிப்பது. ஐயோ மாஸ்க் வாங்கினா மாஸ்க் கட்டிட்டு போனால் எனக்கு மூச்சு திணறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஹெல்மெட் போட்டு போனால் தலை வேர்க்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். தலையே போனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு தலை வேர்க்காமல் இருந்தால் என்ன ஆகும்? ஹெல்மெட் போ போட்டால் கீழே விழுந்தால் மண்டை அடி அடிபடாமல் இருக்கும். ஆனால் வந்து ஹெல்மெட் போட்டால் எனக்கு தலை வேர்க்குது அப்படின்னு ஹெல்மெட் போடாமல் போ இருக்க முடியாது இல்லையா? அதே போல் தான் நம்ம வந்து மாஸ்க் போட்டால் மூச்சு வாங்குவோம் என்பதை சொல்லிக்கொண்டு மாஸ்க் அணியாமல் இருப்பது நல்லதில்லை. எல்லோருமே வந்து என்னை பொறுத்தவரை குறிப்பாக ரயிலில் பயணம் செய்பவர்கள், பஸ்ஸில் பயணம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து ஒரு மாஸ்க் போட்டுக்கொள்வது கட்டாயம் இல்லை என்று சொன்னால் கூட நமக்கு நாமே பாதுகாத்துக் கொள்வதற்காக அணிந்து கொள்வது தவறில்லை என்பது எனது தனிப்பட்ட தாழ்மையான கருத்து. அடுத்து எதில் வந்து இன்ஃபெக்ஷன் வரும்னா சாப்பாட்டில் குடிக்கிற தண்ணீர், குடிக்கிற தண்ணீரை சுத்தமான, சுகாதாரமான, ஆரோக்கியமான தண்ணீராக இருக்க வேண்டும். எல்லோரும் தண்ணீர் பாட்டிலை தூக்கி கொண்டு செல்வதற்கு யாரும் தயங்கக்கூடாது. கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீர் எல்லோருமே கேன் வாட்டரும் மினரல் வாட்டரும் வாங்கி குடிக்க வேணும் அவசியம் இல்லை. கேன் வாட்டரில் திருப்பி திருப்பி பயன்படுத்தினால மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த தண்ணீராக இருந்தாலும், கிணத்து தண்ணீராக இருந்தாலும், குழாய் தண்ணீராக இருந்தாலும் அது நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்து குடிப்பது தான் நமக்கு மிக மிக நல்லது. அதே போல் நமக்கு யாராருக்கெல்லாம் இந்த ரிஸ்க் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து உங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்றுக்கொண்டு தேவையான தடுப்பூசிகளை போட்டுக்கொள்வது மிக மிக முக்கியம். கொரோனா தடுப்பூசி பற்றி நான் சொல்லலை. நிமோனியா வராமல் இருக்கிறதுக்கு நியூமோகாக்கல் வேக்சின் போட்டுக்கலாம். மஞ்சக்காமாலை வராமல் இருக்கிறதுக்கு மஞ்சக்காமாலை தடுப்பூசி இருக்குது, அதை போட்டுக்கலாம். அதே போல் ஃப்ளூ ஷாட் ஃப்ளூ வராமல் இருக்கிறதுக்கு ஃப்ளூ ஷாட் இருக்குது. இந்த மாதிரி மருத்துவ ஆலோசனை பெற்று அந்தந்த நேரங்களில் வருகின்ற நோய்களுக்கு ஏற்ற மாதிரி தடுப்பூசிகளை கட்டாயம் நமக்கு நாமே செலுத்திக் கொள்வது மருத்துவரின் ஆலோசனையின்படி மிக மிக நல்லது. இதை தவிர எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான மிக மிக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்ம எல்லோருமே வந்து உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற சொல்கிறது நம்ம உடம்பு நம்மளை கேட்குமா? உங்களுக்கு உனக்காக நான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறேனே, எனக்காக நீ ஒரு மணி நேரம் ஒதுக்கக்கூடாதா? எல்லோருமே எல்லா வயதினருமே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குவது மிக மிக முக்கியம். நேரம் இல்லாதவர்கள் காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் செய்யலாம். எனக்கு நேரம் இல்லை என்று சொல்வது சோம்பேறிகள் சொல்லிக்கொள்ளும் ஒரு எக்ஸ்கியூஸ், பொருந்தாத காரணம் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் யோகா செய்வதற்கு நேரம் ஒதுக்கிறார்கள். நமது வணக்கத்துக்குரிய முதல்வர் அவர்கள், தமிழக முதல்வர் அவர்கள் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே வாக்கிங் செல்வதையும் எக்ஸசைஸ் செய்வதையும் வழக்கமாக வச்சிருக்கார். என் பெருமதிப்புக்குரிய நமது சுகாதாரத்துறை அமைச்சர் கூட எந்த ஊருக்கு போனாலும் வாக்கிங் போகிறார், ஈவன் மராத்தான் கூட போகிறார். சுகாதாரத்துறை அமைச்சரை விட, முதலமைச்சரை விட, நாட்டின் பிரதமரை விட வேலைப்பளு நமக்கெல்லாம் இருக்குன்னு நம்மளே அதை சொல்லிட்டோம்னா அதை நம்ப முடியாது இல்லையா? அதுக்காக நம்ம கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ் பண்ணுறதுனால தினமும் நமக்கு ஏற்படக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி என்பது கூடி வரும் என்பதை உண்மை, மிக மிக உண்மை. எல்லாத்துக்கும் மேலாக நம்ம வந்து நம்ம உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மறந்துட்டோம், மாட்டிட்டோம். நம்ம எம்மை முன்னோர்கள் சாப்பிட்ட வெங்காயத்தை சாப்பிடுவதில்லை, மஞ்சளின் சதையை குறிச்சிட்ட சுக்கு மிளகு திப்பிலி போன்ற இயற்கை உணவுகளை, இயற்கை மருந்துகளை பயன்படுத்துவதை விலக்கிவிட்டு இந்த நவீன உணவுக்கு மாறியதும் ஒரு காரணமாக இருக்கலாம். நவீன உணவுல பயன்படுத்தப்படும் கெமிக்கல்ஸ், அது பயன்படுத்தக்கூடிய நிறமாற்றிகள் இவையெல்லாம் வந்து நாளடைவில் நோயை உண்டு பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம பழையபடி நம்ம ஊர் பழைய சாதம், பழைய கஞ்சி, கம்பு, சோளம், ராகி, திப்பிலி, குதிரைவாலி, கொண்டைவாளி போன்ற உணவு வகைகள் தேடி போய் தேடி பிடித்து நாம் சாப்பிடுவதன் மூலமாக, தினசரி சாப்பிட முடியலைன்னா கூட வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடுவதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் அறிவித்து அதிகரித்து கொள்ளலாம். எனவே வந்து வருகிறது வருமுன் காப்போம் என்று அரசு சொல்வதைப் போல வராமல் இருப்பதை தடுப்போம் என்பதற்கு இத்தகைய கட்டுப்பாடுகளை எல்லாரும் கடைபிடிப்பது மிக மிக அவசியம் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் பிஎன்ஒய்எஸ் மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்புள்ளது.
நாலரை வருட மருத்துவ படிப்பு மற்றும் ஒரு வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.